Periyanayakiyamman Real Estate Arun பேசுகிறேங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நான் டெய்லி போடுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு சென்ட் அழகிய செம்மண் பூமி கிழக்கு பார்த்து சேலுக்கு வந்திருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. இதே லேண்டு தானுங்க, ஃபென்சிங் போட்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு சென்ட்டுக்கு ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா நூறு அடி வருங்க. நாலு பக்கம் ஒரே சம சதுரமாக இருக்குதுங்க. நல்ல ரெட் சாயில் பூமிங்க. பக்கத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா வீடுகள்லாம் நிறைய இருக்குதுங்க. சுற்றியுமே தென்னந்தோப்பு தானுங்க. இந்த லேண்டுக்கு ரைட் சைடு லெஃப்ட் சைடு ரெண்டு பக்கமே கோயம்புத்தூர்காரர் தான் வாங்கிக்கிறாங்க. ரைட் சைடு பார்த்தீங்கன்னா ஒன்றே கால் ஏக்கரா வாங்கியிருக்கிறாங்க. லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா ரெண்டரை ஏக்கரா வாங்கியிருக்கிறாங்க. நம்ம பூமி பார்த்தீங்கன்னா தார் ரோடு தார் ரோட்லேருந்து ஆரம்பிச்சுக்குங்க. மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கங்க. உடுமலை டு பல்லடம் மெயின் ரோடுக்கு இந்த பூமிக்கு ஒரு மூணு கிலோமீட்டர் தான் இருக்குங்க. குடிமங்கலம் ஜங்ஷனுக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. நீங்கள் குடிமங்கலம் ஜங்ஷன்லேருந்து இந்த ரூம் பூமிக்கு ரொம்ப பக்கங்க. ஒரு கம்மி விலையில அதிகமான ஏக்கரா வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. நாற்பத்தஞ்சு சென்ட்டுமே டோட்டலாக இருபத்தி நாலு லட்சம் கேட்குறாங்க. நீங்கள் நேரில் வாங்க, குறைச்சி பேசலாங்க. நீங்கள் இந்த ரோடு பேஸில் இருபது லட்சம் இருபத்தஞ்சு லட்சம் பட்ஜெட்டுக்கு எந்த பூமியுமே இருக்காதுங்க. ரெண்டு ஏக்கரா மூணு ஏக்கரா அஞ்சு ஏக்கரா தான் இருக்குதுங்க. நீங்கள் ஐம்பது சென்ட்டு நாற்பது சென்ட்டெல்லாம் இங்கே இதை தவிர வேறு எங்கேயுமே இல்லைங்க. ஒரு டைம் நேரில் வந்து பாருங்கள், கண்டிப்பாக இடம் பிடிக்குங்க. இடம் பிடிச்சிருந்தா விலை குறைச்சி பேசிக்கலாங்க. ரொம்ப ரொம்ப பாதுகாப்பான ஏரியாலேயே இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பூமி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா என்னோட கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்க. எண்பத்தி அஞ்சு இருபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டு தொண்ணூறு நாற்பதுங்க. Eight five two six four two nine zero four zero. நன்றி, வணக்கம்.